ஸ்ரீ குருப்பியோ நம. அஷ்டபுஜ ஐஸ்வர்ய வாராகி திருவடிகளை சரணம். தினந்தோறும் நம்ம பார்க்கின்ற பரிகாரத்துல இன்றைய தினம் வியாழக்கிழமை குருவாரம். குரு பார்த்தால் கோடி நன்மை. நம்ம இல்லறத்துல உங்க வீட்டுல யாருக்காவது கல்யாணம் ஆகல, ஆண் பெண் அதீத வயதாயிருக்கு அப்படின்னு நீங்க மனசுல ஒரே சஞ்சலமா இருக்கா, கவலைப்படாதீங்கம்மா. நேரா கோவிலுக்கு வாங்க. வியாழக்கிழமை அதுவுமா அவளையும் முடிஞ்சு அழைச்சிட்டு வாங்களேன். வந்து இங்க பூஜித்த கயிறு கொடுப்பா. அந்த சக்கரவள்ளி கிழங்குல கட்டி அவ கையாலே மூணு பிரதட்சணம் பண்ணி அந்த இடத்துல கட்டிட்டு அந்த அம்பாளுக்கு நமஸ்காரம் பண்ணுங்க. நிச்சயம் மனம் போல மாங்கல்யம் ஏற்படும், புத்திர பாக்கியமும் கழுகும், குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் ஏற்படும். சத்தியம், நம்பினவருக்கு நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.